Hello friends, welcome to Achchus Trends. இன்றைக்கி வந்து நம்ம பாறை மீன் மத்தி மீன் போட்டு குழம்பு வைக்கலாங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம் பாருங்கள். பாறை மீன், மத்தி மீன், இந்த தலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம். மீன் பீஸ் எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை போட்டு தாங்க இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். வதக் மீன் குழம்புக்கு வதக்கிறதுக்கு ஒரு மசாலாங்க. இதை பாருங்கள், வெங்காயம், சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயமே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோங்க. ரெண்டுமே போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க, ஒரு ஒன்றா ரெண்டாக வதக்கினா போதும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு தக்காளி, அதுவும் இதிலே போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது வந்து நம்ம மிக்சியில் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். இப்போ அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு, கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நம்ம சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோங்க. அந்த வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாய், மல்லித்தழையும் இதுலேயே நம்ம கொஞ்சம் போட்டு வதக்கலாம். இப்போ இதில் தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன். நம்ம தேங்காய்லாம் ஊற்றலைங்க, இந்த அரைச்ச பேஸ்ட்டு தான் ஊற்ற போகிறோம். ஒரு நாலு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். குழம்பு அப்படியே அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். இப்போ இது நல்லா வதக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி வந்து பாருங்கள் கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட் வந்து இதில் ஊற்றிடலாம்.
நம்ம அரைச்சதை வந்து பூ நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மிளகாத்தூளோட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து நல்லா ரெண்டு கொதி கொதிக்கிட்டும். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து புளி தண்ணியெலாம் சேர்த்திட்டோம். அவ்வளோதாங்க. இது வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்லா வந்து கொதித்து நல்லா வந்து கொஞ்சம் சுண்டுட்டுங்க. நம்ம அப்புறமேட்டு நம்ம மீன் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா வந்து எண்ணெய்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் கொதிக்கிட்டோம். நல்லா குழம்பு கொதிச்சதுமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். தலை, கால், வால் எல்லாமே போட்டுடலாங்க. மத்தி மீன், பாறை மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இதில் தேங்காய் ஊற்றலை, நம்ம வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீன் குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மேலே வந்து நம்ம பச்சை கருவேப்பிலை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ வந்து இது மூடி வச்சிடலாம்.